சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
என்னம்மா மாப்பும் பக்கெட்டுமா நிக்கீங்க? அதுவும் இந்த வீட்ல? ஏன் வர்றவங்க தொடச்சு க்ளீன் பண்ண மாட்டாங்க?
டேய், இவ்வளவு நாள் நம்ம வீட்டுல வாடகைக்கு இருந்தவங்க ஃபேமிலி ஃபேமிலியா இருந்தாங்க. அதனால அவங்களே வந்து க்ளீன் பண்ணிடுவாங்க, அவங்களே இருப்பாங்க. போனாலும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிருவாங்க, இல்ல அதுக்குள்ள காசை கொடுத்துட்டு போயிருவாங்க. ஆனா இப்ப வர பொண்ணு அப்படி இல்லைல்ல, நமக்கு வேண்டப்பட்ட பொண்ணு, அதுவும் படிக்கிற பொண்ணு, அவ எல்லாம் செஞ்சுக்கிட்டு வாளா. அது இல்லாம அன்னைக்கு அவங்க சாவி தந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டை நான் திறந்து கூட பாக்கல, க்ளீன் பண்ணி போட்டாங்களா அப்படி போனாங்களான்னு தெரியல. அதான் எப்படி இருந்தாலும் நம்ம க்ளீன் பண்ணி கொடுக்கணும்ல. வா, நீ இந்த ஒட்டெல்லாம் அடி, நான் மாப்பு போடுறேன். நான் ரெண்டு ரூமுக்கு மாப்பு போடுறேன், நீ ரெண்டு ரூமுக்கு மாப்பு போடு, சரியா?
என்னது நான் மாப் போடணுமா? நல்லா இருக்கு கதை. அதெல்லாம் என்னால முடியாது. நம்ம வீட்லயே நான் மாப் போட்டது கிடையாது, வாடகை வீட்டுல மாப் போடணுமா? வர்றவங்க அவங்களுக்கு தேவைன்னா க்ளீன் பண்ணி இருப்பாங்க. நீங்க இவ்வளவு நாள் இப்படி பண்ணது இல்லையே, ரொம்ப ஓவரா பண்றீங்க. என்னம்மா வர்ற பொண்ணு படிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போற மாதிரி தானே ஐடியா? இங்கேயே இருக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லையே.
டேய், லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத. இவ்வளவு நாள் வந்தவங்க நமக்கு தெரியாதவங்க, க்ளீன் பண்ணி இருந்துருவாங்க. இப்ப வரக்கூடியவங்க அப்படி கிடையாது. படிக்கிற பொண்ணு, நமக்கு வேண்டப்பட்ட பொண்ணு, அது இல்லாம உங்க அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட பொண்ணு வேற. அதான் நீ ரொம்ப ஓவரா யோசிக்காத. அது இல்லாம உன் அண்ணன் எதுவும் போட்டு கொடுத்துட்டு போயிடாத, அவனுக்கு எதுவுமே தெரியாது. அப்புறம் தெரிஞ்சதுனாலும் தெரிஞ்சுக்கிடட்டும்.
ஆமா, நீங்க சொல்லாட்டா அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது பாத்தீங்களா? பாவம் பச்சை குழந்தையில. வாங்கம்மா நீங்க வேற. எனக்கு என்னமோ சரியா படல. அண்ணனுக்கு ஏற்கனவே அந்த பொண்ணு ரொம்ப பிடிக்கும். பக்கத்துல வேற கொண்டு இருத்துறீங்க பாத்து.
டேய், வீட க்ளீன் பண்ணவானா என்ன இல்லாம பேசிட்டு இருக்க? சம்மந்தம் இல்லாம சம்மந்தம் இல்லாம பேசாம வாடா.
அம்மா கைய விடுங்க. கிளீன் தானே பண்ணணும், கிளீன் பண்ணுங்க பொறுங்க. என்ன வச்சு இந்த வீடு எனக்கு கிளீன் பண்ணிட்டுன்னு பிளான் போட்டீங்க, அவ்வளவு தானே? கிளீன் பண்ணிட்டா போச்சு. கைய விடுங்கம்மா, எனக்கு ரெண்டு ஜூஸ் குடிக்கணும் போல இருக்கு, ஒரு மாதிரியா இருக்கு. ரெண்டு ஜூஸ் குடிச்சு நான் வந்து உங்களுக்கு கிளீன் பண்ணி கொடுக்கேன்.
கடையில போய் ஏன்டா ஜூஸ் குடிக்கணும்? பழத்தை வாங்கிட்டு நான் போட்டு தரேன். க்ளீன் பண்ணி முடி. அம்மா உனக்கு ஃப்ரெஷ்ஷா மில்க் ஷேக் போட்டு தரேன். ஏய், வரும்போது இந்த மாப்பு பக்கெட்லாம் எடுத்துட்டு வந்துடுடா, நேரம் ஆகுது. அவங்க காலேஜ் போயிட்டு இங்க வந்துருவாங்களா, சமையல் வேற நீ தான் பண்ணணும்.
விட்டா வீடை கிளீன் பண்ணி சமையலும் பண்ணி அன்னைக்கு வாயில ஊட்டி விட்டுருவாங்க போல இருக்க. பரவாயில்ல, அண்ணனுக்கு ரூட்டு கிளியர். ஆனாலும் பாவம் அண்ணன், இவ்வளவு நாள் அவன் எதுக்குமே ஆசைப்பட்டது கிடையாது. நானும் அனுபவமாவது எல்லாத்துக்கும் ஆசைப்படுவோம், வீட்டுல வாங்கி தருவாங்க. ஆனா அவன் பிறந்ததுல இருந்தே எதுக்கும் ஆசைப்பட்டது இல்ல. படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், படிச்சு முடிச்சு நல்ல வேலைக்கு போகணும். அவன்கிட்டயே எந்த பொண்ணும் ப்ரொபோஸ் பண்ணா கூட அக்கா தங்கச்சின்னு போயிட்டே இருப்பான். இப்படிப்பட்டவன் ஒரு பொண்ணு ஆசைப்படுறான்னா நம்ம ஒரு அண்ணனா இல்ல அண்ணனுக்கு தம்பியா இருந்து என்ன பலன்? அவனுக்கு ஹெல்ப் பண்ணி தானே ஆகணும். கண்டிப்பா அண்ணன் கூட அண்ணியை சேர்த்து வைக்கிறது நம்ம பொறுப்பு.
ச்சே, இந்த வீடு அப்படியே ஆப்போசிட் சைடு இருக்காதா? அந்த சைடு தானே அண்ணனுக்கு ரூம் வரும். இங்க அனு ரூம்ல வரும். கொஞ்சம் செக் பண்ணி பாப்போம். இங்க வந்து பார்த்தா அண்ணி அண்ணன் ஃபேஸ் தெரியுதான்னு. ஷோ, இந்த வீடு அப்படியே பின்னாடி இருந்திருக்காதா? இங்க இருந்து பார்த்தாலும் அண்ணி ரூம்ல இருந்து பார்த்தாலும் அனுக்கும் ரூம் தானே தெரியும். அனு லூசுக்கு முகத்தை பார்த்து என்ன பண்ண? ச்சே, இதுக்கு நம்ம தான் ஏதாவது ஒரு வழியை பண்ணணும். உம் பேசாம அனுட்ட இந்த ரூம்ல ஏதோ பேய் நடமாடுது, அடிக்கடி கொலுசு சவுண்டு கேக்கு அப்படின்னு சொல்லிடுவோம். அவ கண்டிப்பா பயந்து ரூமை மாத்திடுவா. அண்ணனை தூக்கி இந்த ரூம்ல போட்டுடலாம். அண்ணனை பார்த்து நம்ம நிறைய விஷயம் கத்துக்கணும். அவன் எந்த ஒரு விஷயம் நினைச்சாலும் அதுல ஸ்ட்ராங்கா இருப்பான். அது தன்னால அவனே வந்து சேர்ந்துரும். உம் இதே மாதிரிதான் டென்த்ல மார்க் எடுக்கணும்னு நினைச்சான். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டுவெல்த்லயும் அதே மாதிரிதான். ஆனா என்ன செகண்ட் வந்துட்டான். நல்லா படிச்சு வேலை எடு, வேலையில ஏறிடணும், காலேஜ் முடிஞ்ச கையோடின்னு நினைச்சான். அதே மாதிரி அவன் மனசு போல ஒரு பெரிய கம்பெனில வேலையும் ஏறிட்டான். இப்போ சிஓவா இருக்கான். இந்த பொண்ணையும் ஆசைப்பட்டிருக்கான். அதே மாதிரி அண்ணி அவங்களே தேடி வர்றாங்க பத்தியா? இதுக்குதான் ஆஹ் எங்கேயோ மச்சம் இருக்கும்னு சொல்லுவாங்க போல. நமக்கெல்லாம் அந்த இதே இல்ல. சரி பாப்போம், பேசாம ரெண்டு ஜூஸை குடிச்சிட்டு வருவோம். வந்து வேலையை பார்ப்போம். இல்ல அம்மா நம்மள விடாது, எல்லா வேலையும் வாங்கிட்டு போடான்னு சொல்லிரும். அப்ப அண்ணன் ரூட்டு கிளியரு. ஆறு மாசம் இருக்குல்ல அண்ணி கோர்ஸ் முடியறதுக்குள்ள அண்ணன் அண்ணிய கரெக்ட் பண்ணிடுவாரு. நமக்கு தான் எப்படி கரெக்ட் பண்ணனே தெரியல. ஏதாவது பொண்ணு பக்கத்துல வந்து பேசினாலே ஒரு வைப்ரேஷனா ஆகுது உடம்பெல்லாம். உம் பத்தாத குறைக்கு சுனிதா வேற இழுத்து விட்டுருக்கானுங்க. காலேஜுக்கு போனாதான் தெரியும் என்ன கதைன்னு.
கார்த்திக் வாடா, இது ஹெல்ப் பண்ணுப்பா, அம்மா ஜூஸ் போட்டு தருவேன்.
ஐயோ, அம்மா கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களே. நம்ம அது கடையில போய் நல்ல சில்லுன்னு ரெண்டு ஜிகர்தண்டா குடிச்சிட்டு அப்புறம் வந்து பாப்போம். இந்தா வர்றேமா.
அடேங்க அப்பா, என்ன பெரிய காலேஜா இருக்கு. எப்பா பாட்டு படிக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய காலேஜா? அம்மா நீ நினைக்கிற மாதிரி இது அந்த அளவு பெரிய காலேஜ் ஒன்றும் இல்ல. சென்னையில இதை விட பெரிய பெரிய காலேஜ் தான் இருக்குதான். அம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சத்தியமா நான் நினைச்சே பார்க்கல காலேஜுக்குலாம் வருவோம், மியூசிக் காலேஜ்ல ஜாயின் பண்ணுவோம் அப்படின்னு. நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிற. கண்டிப்பா நான் நல்லா இந்த ஆறு மாசம் படிச்சு முடிச்சு ஒரு பெரிய சிங்கரா தான் வருவேன். என் ஆசையே நல்லா படிச்சு சிங்கர் ஆனதுக்கு அப்புறம் என் சம்பாத்தியத்துல அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா. கேட்க என்னவோ சந்தோஷமா இருந்தாலும் அவளுக்கு நீ படிச்சு முடிச்சு கல்யாணம் நடந்த மாதிரிதான். ஹாய் ரோஜா. ரோஜா தானே? ஆமாங்க நான் ரோஜா தான். என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்க? I am Subu, Subbulakshmi. ஷார்ட்டா சுப்புன்னு கூப்பிடுவாங்க எல்லாரும். நானும் இந்த காலேஜ்ல இப்பதான் ஜாயின் பண்ணிருக்கேன்.
இல்ல பார்த்தா நியூ அட்மிஷன் மாதிரி இருந்துச்சா, பேசி வச்சுக்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாம்ல, அதுக்குதான். அம்மா எந்த ஊர் நீங்க? நாங்களாம்மா நாகர்கோயிலேருந்து வரோம். சுப்புவா பேரு? ஆமா ஆண்டி, என் பேர் சுப்பு இல்ல, சுப்புலக்ஷ்மி. எல்லாரும் சுப்புலட்சுமி சுப்புலட்சுமின்னு கூப்பிடுவாங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும்போது கூப்பிட்டாங்க தெரியல, இப்ப காலேஜ் வந்துட்டோம்ல, ஸ்டைலா கூப்பிட்டாதான் நல்லா இருக்கும். அதான் என் பேரை சுப்புலட்சுமி சுப்புன்னு மாத்திட்டேன். நல்லாதான் மாத்திக்கிட்டீங்க போங்க. வீட்டுல வைக்க பேரை இப்ப யாரு தான் கூப்பிடுவா, அவங்க விருப்பத்துக்கு ஏதாவது பேரெல்லாம் வச்சுக்கிறது. சரிம்மா சுப்புலட்சுமி, என் மவளும் உன் கிளாஸ் தானே, பாத்துக்க என்னம்மா. என் பிள்ளைய நாங்க எங்கேயுமே வெளியூர்ல விட்டதில்ல, இதான் முதல் தரம். கொஞ்சம் பயமா தான் இருக்கு, பொம்பளை பிள்ளைய பத்தவல்ல திக்கு திக்குன்னு இருக்குது. பிள்ளைய பாத்துக்கம்மா. உன் போன் நம்பர் இருந்தா கொடுண்ணே, அவள்கிட்ட போன எதுவும் கிடையாது. பயப்படாதீங்க ஆண்டி, உங்க போன நாங்க பாத்துப்போம். நாங்களாம் இனிமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. என்னோட நம்பர் தரேன். இந்த காலத்துல போன் இல்லாம இருக்கிறது ஆச்சரியமா தான் இருக்கு. என் நம்பரை ரோஜாட்ட கொடுக்கேன், வாங்கிக்கோங்க. என்னோட டேடி நிக்கிறாங்க, பேசிட்டு வரேன். அடேங்கப்பா, எலும்புல அரை கிலோ சாதம் இல்ல, என்ன சிலுப்பு சிலுப்பிட்டு போற? சும்மா இருங்கம்மா, காலையில விழுந்துற போது, பேசாம இருங்க.
சரி ரோஜா, நல்லபடியா காலேஜ்ல சேர்ந்தாச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பிள்ளை இவ்வளவு பெரிய காலேஜ்ல படிக்க போறாளான்னு. நல்ல படி என்னமா, உனக்கு அந்த சரஸ்வதி தேவியே துணையா இருக்கா. எல்லாத்தாலையும் பாட்டு பிடிக்க முடியுமா? உன்னால முடியும்னா பெரிய விஷயம்தான். உம் என் ஃப்ரெண்டு காலையிலேயே போன் போட்டுட்டா ரோஜா. அவன் எவ்வளவோ சொல்லிட்டேன், ஹாஸ்டல்ல தான் என் பிள்ளைய சேர்க்க போறேன்னு. அவன் என் வீட்டுல தான் நீ சேர்க்கணும், இல்லை என்கிட்ட பேசாதன்ட்டான். வேற என்ன செய்ய, ஃப்ரெண்டா போனான். அதனால அவன் வீட்லயே நீ இருந்துக்க சரியா? அவன் என்ன வாடகை வீடு தானே, நம்ம ஒன்னும் சும்மா இருக்க வேண்டாம். ஹாஸ்டல்ல கொடுக்குற வாடகையே அவன்கிட்ட கொடுப்போம். என்ன கிளம்புமா?
ஆமாட்டி, எனக்கும் ஒண்ணு எங்கேயாவது கொண்டு விடுறதுக்கு ஒரு மாதிரியே இருக்கு. ஹாஸ்டல்ல எல்லாம் நம்ம சேர்த்து பழக்கம் இல்லைல்லம்மா, எப்படி இருக்குன்னு தெரியாது சாப்பாடு கீப்பாடெல்லாம். அதான் அங்கேனா அந்த அக்கா நல்லா பாத்துக்கிடும் சாப்பாடு. நீ ரெண்டு நேரம் வச்சாலும் ஒரு நேரம் கொண்டு தரும் பத்தியா. ஆறு மாசம் தானே, சடார்னு போயிரும். எனக்கு என்னமோ கஷ்டமா இருக்கு ரோஜா. சரி வா, பேசி பேசி நேரம் தான் போ, பசிக்க வேற செய்யுது.
வாங்கம்மா வாங்க, இப்பெல்லாம் கடைக்கு வரதே இல்லையே. வாங்க சார், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம் அண்ணாச்சி. நீங்க எப்படி இருக்கீங்க? எங்க வர்றதுக்கு தங்கம் வாங்குற மாதிரியே இருக்கு. குறையும்னு பார்த்தா கூடிக்கிட்டே தான் போகுது. அன்னைக்கே வாங்கலாம் தான் நினைச்சோம் அக்ஷய திருதிக்கு. அப்ப பார்த்தீங்கன்னா குறையட்டுங்க குறையட்டுங்கன்னு. எங்க கையில உள்ள பைசா தான் குறையுதே தவிர தங்கம் குறைஞ்ச மாதிரி இல்ல. சரி இருக்கிறத வாங்கி வைப்போம் அப்படின்னு நினைச்சுதான் வந்தோம். தங்கம்னா நீ எங்கெங்க விலை குறைய போகுது? அதெல்லாம் கனவுல நம்ம குறையும்னு கண்டாதான் உண்டு. விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இல்ல. மிஞ்சி போனா நூறு ரூபா ஐம்பது ரூபா குறையும், அவ்வளவுதான். அது கிலோ கணக்குல வாங்கக்கூடியவங்களுக்கு லாபம். ஒரு பவுன் ரெண்டு பவுன் வாங்கக்கூடியவங்களுக்கு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் குறைஞ்சு என்ன லாபம் வரப்போகுது? அதெல்லாம் குறையாதுங்க. இன்னும் பிறக்கிற பிள்ளைங்களுக்கு தங்கம்னு பேர் எழுதி ஒட்டினாதான் சரி. உங்களுக்கு என்ன பாக்கணுங்க?
பொண்ணு கல்யாணம் எதுவும் வச்சிருக்கீங்களோ? நல்லா இருக்காங்களா உங்க மகா? ஐயோ கல்யாணம் இல்லைங்க, காலேஜ் தான் போறா, செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கா. நகை இருக்கிற காசுக்கு வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டா கல்யாண நேரத்துல நகை வாங்குற செலவு குறையும் பாத்தீங்களா. அந்த வந்திருக்கா, கார் பார்க் பண்ண போயிருக்கா. அவளுக்கு பிடிச்ச மாடல்ல ஏதாவது காமிங்க, இப்ப வருவா. நம்ம எடுக்கிறது அவளுக்கு பிடிக்காது. அதுக்கு என்னங்க பாத்துருவோம். காலேஜ் கேர்ள்ஸ் போடுற மாதிரி ஒரு கிராம் ரெண்டு கிராம் செயின், நிறைய செட்டு, நிறைய ரிங்ஸ்லாம் வந்திருக்கு. என்ன தங்கம் விலை கூட்டிட்டு இருக்கு பாத்தீங்களா. பவுன் பவுன்ல போட்ட காலம் போய் கிராம் கணக்குல போட வேண்டிய கண்டிஷன் ஆகி போச்சு. வாங்க காமிக்கிறேன்.
மலர், இது நம்மளோட ரெகுலர் கஸ்டமர். இது என்னோட பொண்ணு தான். காலேஜ் படிச்சு முடிச்சிட்டா. என்ன பிசினஸ் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தா. ஏமா நீ அங்க இங்கேயும் போற, நம்ம பிசினஸே இருக்கு சொல்லி கடையில போட்டாச்சு. நல்ல கலெக்ஷனா எடுத்து காமிமா.
இத வந்துட்டாளே. என்னடி கார் பார்க் பண்ணிட்டியா? இவ்வளவு நேரமா கார் பார்க் பண்ண? பாரு உனக்கு எந்த மாடல் பிடிக்கும்னு. என்னம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? காலேஜ் எல்லாம் பிடிச்சிருக்கா? ஆ நல்லா இருக்கேன் அங்கிள், நீங்க நல்லா இருக்கீங்களா? ம் போகுது காலேஜ் எப்படி? மேடம் உங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் பாருங்க. இதெல்லாம் இன்னைக்கு நியூ டிசைன்ஸ் தான், நேத்தம் டிஸ்பிளேல வச்சோம். எனக்கு உங்க கை கிட்ட அந்த இருக்கு பாருங்க, மேல சிம்பிளா ஒரு செயின் வந்து கீழே ஒரு லாக்கெட் இருக்கு பாத்தீங்களா? அந்த மாடல காமிங்க. இதுவா? ஐயோ இது மூணு பவுன் பாத்துக்கோங்க. ஆன்ட்டி ரெண்டு பவுனுக்குள்ள தான் பார்க்க சொன்னாங்க. ரெண்டு பவுன்ல தானே பார்க்கணும் உங்களுக்கு? பிரியா வேற நல்ல கலெக்ஷனா பாரு. ரெண்டு பவுனுக்குள்ள பாரு. ரெண்டு பவுனுக்கு எவ்வளவு ரூபா வருது தெரியுமா? நீ பாட்டு மூணு பவுன் நாலு பவுன் பார்த்தா காசுக்கு இங்க போக. நம்மள்ட்ட இருக்கிற தக்கன பார்த்தா போதும். ரெண்டு பவுன்ல பாரு. அப்படியா? அப்போ உங்க மேல அந்த இருக்கு பாருங்க, ஒரு சிம்பிளா ஒரு டாலர் வச்சு கீழே அந்த முத்து முத்தா தொங்குதே, அது எடுக்கீங்களா? ஐயோ அது நாலு சவரனுங்க. ரெண்டு பவுனுக்குள்ளே பாருங்களேன். என்னம்மா நீ, நான் உனக்கு பிடிச்சதா எடுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். நீங்க வந்து எது கேட்டாலும் அதை எடுக்காத இது எடுக்காதன்னு சொல்லுங்க. அப்ப எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்தேன்? இங்க பாருங்க, நீங்க ஒண்ணுல ரெண்டு பவுன் ஜுவல்ஸ் எல்லாம் தனியா வச்சுட்டு இதான் உங்களுக்குள்ள இது, இதுல பார்த்து கலர் செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லணும். நீங்க பாருங்க, நீங்களும் சொல்லியா எனக்கு பிடிச்சதுதானே சொல்ல முடியும். எது சொன்னாலும் அதை பாக்காதீங்க இது பாக்காதீங்கன்னு சொல்றீங்க. சே தலை வெளியா இருக்கு. ஏமா உனக்கு பிடிச்சது நீ பார்த்து பேசாம எடுத்துட்டு வா, நான் கார்ல இருக்கேன். சரியான திமிரு பிடிச்சது. எப்படி பேசிட்டு போறா பாருங்க. இவ்வளவு இதை நகை கடையை கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன், கேட்டீங்களா?
அண்ணே ரெண்டு ஜிகிர்தண்டா, ரெண்டுலயுமே ரெண்டு ஐஸ்கிரீம் எக்ஸ்ட்ரா போட்டு தாங்க. ரெண்டு ஜிகிர்தண்டாவா? வெயிட் பண்ணுங்க, ஒரு ஃபைவ் மினிட் ஆகும். சொர்க்கமே என்றாலும் அதுல மூற போல வருமா? சப்பா வெயிலு பாதி மழை பாதி வெயிலு பாதி மழை பாதி அடிச்சு மனுஷனுக்கு மண்டைய குழப்புக. சில்லுன்னு ரெண்டு ஜிகர்தண்டா குடிச்சாதான் அப்படி நெஞ்சுக்குள்ள கிக்குன்னு சில்லுன்னு இருக்கும். இளையராஜா பாட்டு இளையராஜா பாட்டு தான். இளையராஜா பாட்டை அடிக்க யாருமே கிடையாது. என்ன வாய்ஸ், என்ன மியூசிக்.
என்ன கடையில யாரையுமே காணோம், தொடச்சு போட்ட மாதிரி இருக்கு. சில்லுன்னு ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கலாம்னு வந்தா யார்கிட்ட கேக்குறதுக்கு? ஒருவேளை இவனா இருப்பானோ? எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு ஜூஸ் வேணும்.
ஹாய் பிரியா.
ஏய் பிரியா, ரொமான்ஸா பாக்காதடி. அவன் மாதிரி கோவத்துல இருக்க, ஃபேஸ கோவமா வை. ம் இவன் ஹாய் சொன்னா நம்ம ஹாய் சொல்லிடணுமா? ம் ம் இவன் ஆளு சுனிதா இருக்கா, அவள்கிட்ட போய் ஹாய் சொல்ல வேண்டியதுதானே, நம்மள்ட்ட ஏன் சொல்றான்? ஆமா இவன் எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கான்? நம்ம போற இடமே அவனை மீட் பண்ண வேண்டியதா இருக்கு. ச்சே, அன்னைக்கு என்னடா கோயில், இன்னைக்கு என்ன ஜூஸ் கடை.
சரியான திமிரு பிடிச்சவளா இருப்பா போல. தெரிஞ்சவளாச்சே, ஒரே காலேஜ் ஆச்சேன்னு ஹாய் சொன்னா அங்க பார்த்து திரும்பிட்டு இருக்கா. ஷோ கேவலப்பட்டுட்டியடா கார்த்தி.
நான் கூட இந்த ஒரு பையன் ரெண்டு ஜிகர்தண்டா கேட்கானா எதுக்குன்னு யோசிச்சேன். இப்பெல்லாம் புரியுது அவன் ஆளுக்குன்னு. ம் காலமே கெட்டு போய் இப்படிதான் கிடக்கு. இங்க வர்றவங்க முக்காவாசி லவ்வர்ஸ் தான். சரி, நமக்கு எதுக்கு அதெல்லாம்? ப்ரோ, இப்ப எதுக்கு இவ முகத்தை தூக்கி வச்சிட்டு இருக்கான்னு தெரியலையே. பேசுவோமா? ஏன்டா அலையிற? ஒரு பொண்ணு அவளே எவ்வளவு கெத்தா நிக்கிறா, பேசாம முகத்தை திருப்பி வச்சுட்டு. உனக்கு என்னடா வந்து, நீயும் கெத்தா முகத்தை திருப்பி வச்சுட்டு இரி.
Bro, jigarthanda ready bro.
Oh thanks bro, கொடுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் என் லவ்வருக்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஸ்பெஷலா போட்டிருப்போமே. இங்க லவ்வர்ஸ்க்குன்னு ஸ்பெஷலா ஜிகர்தண்டா ஐஸ்கிரீம் எல்லாமே ப்ரிப்பேர் பண்றோம். உங்களுக்கு நினைச்சுதான் சாதாரணமா போட்டு கொண்டு வந்தேன். வேணா எக்ஸ்ட்ரா ஐஸ்கிரீம் ஆட் பண்ணி கொண்டு வரட்டுமா? வேற பாலாடை எல்லாம் போட்டு.
என்னது லவரா? டேய் வளர்ந்து கட்டவனே, நான் இவன் லவர்னு ஒன்று சொன்னனா? சொன்னனா? நீ பாட்டு லவருக்கு போங்க. உனக்கு ஐஸ்கிரீம் ஜூஸ் விக்கலன்னா அதுக்கு நானா கிடைச்சேன்?
ஐயோ, இது யாருக்குமே பேய். இதுல இவன் வேற சொல்லி தொலைச்சிட்டானா? ஆடு ஆடுன்னு ஆட போறா. ப்ரோ, நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க போல. அது என்னோட ஆள் இல்ல.
முன்னாடியே பைசாவை கொடுத்துட்டு நடிக்க வேண்டியது. ச்சே, டேய் அது இருக்கட்டும், வளர்ந்து கட்டவனே, இவன் கூட எப்படி நீ என்ன ஜோடி கேட்கலாம்? நான் ஐஸ்கிரீம் குடிக்க வந்தா இவனோட ஆளா? சாரி சிஸ்டர், சாரி சிஸ்டர், தப்பா எடுத்துக்காதீங்க. ரெண்டு ஜிகர்தண்டா கேட்டாரா, நீங்களும் உங்க பக்கத்துல நின்னீங்களா, ஜோடியும் பார்க்க நல்லா இருந்துச்சா, அதான் அப்படி சொல்லிட்டேன். என் மேலதான் தப்பு, சாரி. டேய் உண்மையை சொல்லு, இவன் தானே காசை கொடுத்து இப்ப ஒரு பொண்ணு வருவா இந்த மாதிரி சொல்லுன்னு சொல்ல சொன்னா?
ஏய், உனக்கு அறிவு இல்ல? கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கேன். நீ இந்த கடைக்கு வரேன்னு எனக்கு எப்படி தெரியும்? அது இல்லாம நீ வரேன்னு தெரிஞ்சா கூட நான் ஏன் காசை கொடுத்து இப்படி சொல்லணும்? தேவையே இல்லையே. நான் கண் அசைச்சாலே ஆயிரம் பொண்ணுங்க என் பின்னாடி வரும். அப்படி இருக்கும்போது நீ ஒன்னும் பெரிய கிளியோபட்ராவோ உலக அழகியோ ஒண்ணும் கிடையாது.
ஆமா ஆமா, உனக்குதான் இப்போ ஒரு பெரிய அழகி, அதுவும் உலக அழகி கிளியோபட்ரா கிடைச்சிருக்கல. மத்த பொண்ணுங்களாம் உனக்கு அப்படிதான் தெரிவாங்க. ச்சே, இந்த கடையில வந்து ஐஸ்கிரீம் குடிக்க வந்த மாதிரி என்ன சொல்லணும்? ஷோ, எல்லாம் நம்மளாலதான், தெரியாமல சொல்லிட்டோம். இன்னும் இந்த கடைக்கு யாரு வந்தாலும் நீங்க கப்புலா தனித்தனியா வந்தீங்கன்னு கேட்டுட்டு தான் கொடுக்கணும். ஷோ.
சரியான அரை லூசா இருக்கும் போல. ச்சே.